சிவாஜி ஐயா கூட அதிகமான படங்கள்ல S S R S S Ravichandran அவர்கள் நடிச்சிருப்பார். அவங்க நாடகத்திலிருந்தே இருவருமே நடித்து வந்தவர்கள். நாடகத்துல சிவாஜி ஐயா நடித்துக்கிட்டு இருக்கும் போதே பராசக்தி படத்துல நடிக்க அவருக்கு வாய்ப்பு வருது. அப்போ அதற்கான டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறாங்க. அதை கூட எஸ் எஸ் ஆர் ரவிச்சந்திரன்ட்ட சொல்லிட்டு தான் சிவாஜி போயிருக்காரு. எதா இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் போவார். இந்த மாதிரி பராசக்திங்கிற ஒரு படத்துல கூப்பிடுறாங்க ஏவிஎம்க்கு அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. அங்க Hero வா செலக்ஷன் ஆனதையும் ஒரு லெட்டர் மூலமா இங்க அனுப்பியிருக்காரு எஸ்எஸ்ஆருக்கு. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் கூட, இது பெரிய விஷயம்தான், எதுவாக இருந்தாலுமே எஸ்எஸ்ஆர்கிட்ட அவர் கலந்து ஆலோசிப்பார். அதன் பிறகு அதே படத்துல SSR சிவாஜி கணேசனோட அண்ணனா நடிக்கிறதுக்கும் வாய்ப்பு வந்தது. படமும் வெளியானது, மாபெரும் ஹிட்டானது. இரண்டு பேருமே மிகப்பெரிய நடிகரானாங்க. சென்டிமெண்டா இரண்டு பேருமே அதிகமான படங்களில் இணைந்து நடித்து நடித்தார்கள். சிவாஜி அவர்களுக்கு அண்ணனாக இவர் நடித்திருப்பார், இல்லை ஒரு துறை ஏதோ ஒரு வகையில் ஒரு முக்கியமான கேரக்டராக SSR நடிச்சிருப்பார். அப்புறம் கதாநாயகனும் நிறைய படங்கள் நடித்தார். இப்படி இருக்கும்போது இவர்கள் இருவரும் இணைந்து நடித்தாலே அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆகுமா. அதே போன்று பிசினஸ் ரீதியாக டிஸ்ட்ரிபியூஷன்லையும் இவர்களுக்கு ஒரு ஷேர் உண்டா. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் நடிச்சாலும் ரசிகர் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. அப்படி இருவரும் நடித்து புகழ்பெற்று வருகிற போது இருவரையும் பிரிக்கிறதுக்கு பல சதி நடந்திருக்கு. அதான் எல்லா காலத்துலையும் எல்லா டைம்லையும் இருக்குமே. அது Cinema ன்னு இல்லை, எல்லா தொழிலையும் அது உண்டு. யார் வளர்ந்தாலும் எப்படி அதை பிரித்து விடலாம் அப்படின்னு அந்த அளவுக்கு பல வகையில சதி நடந்திருக்கு. அப்போ பல பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஏன் சிவாஜி அவர் கூடவே நடிக்கிறீங்க, அவர் கூட நடிக்காம வேற வேற அடுத்தடுத்த படங்களை மற்ற ஆட்கள் அதிகமாக நடிக்கிறத கவனம் செலுத்தலாமெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவர் கடைசி வரைக்கும் அதை ஏற்றுக்கலை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் கூட நடிக்கிறதுனால எனக்கு பெருமை தான், அதே நேரம் படமும் ஹிட் ஆகுது. இது வரைக்கும் நாங்கள் நடித்து எந்த படமும் ஹிட் ஆகலை. பழனின்னு ஒரு படம், அது ஒன்று தான் ஓடலை தவிர அது போட்ட பணத்தை தயாரிப்பாளர் எடுத்துட்டாரு, அது கூட லாஸ் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நானும் நல்ல நடிகராக உயர்ந்திருக்கேன், அதுக்கு காரணம் சிவாஜி ஐயா படத்தில் நடிச்சுதான், அவரும் பெரிய நடிகராக இருக்காரு, அது எனக்கு ஒரு பெருமை தான். நான் இருக்க அவர் படத்தில் நடிக்காமல் ஒதுங்கணும் அப்படின்னா. இப்படி அவர் மீது மிகப்பெரிய பற்று மரியாதை வைத்து வந்தவர் எஸ் எஸ் ராமச்சந்திரன் ரவிச்சந்திரன் அவர்கள். ஒரு டைம் அவருக்கு எம்பி அரசியலில் திமுகவில் ரொம்ப ஈடுபாடாக இருந்தார். திக ஈடுபாடு உள்ளவர். திமுக மூலமாக அவர் எம்பி ஆனப்போ சிவாஜி அவரை பார்த்து சொல்லியிருக்கிறாரு, நீ எம்பி ஆன வீட்டுக்கே போய் பாராட்டியிருக்காரு, மாலை போட்டு ரொம்ப பாராட்டியிருக்காரு, அந்த விருந்துலாம் கலந்துருக்காரு. அப்போ எம்ஜி சிவாஜி கணேசன் அவரை பார்த்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ எம்பி ஆனதுல எனக்கு சந்தோஷம் கிடையாது, ஏன்னா ஒரு நல்ல நடிகரை இந்த தமிழ் Cinema இழக்குது. நீ அவ்வளோ ஒரு திறமையான நடிகன், நீ கொஞ்சம் எம்பியா எப்போ வேணாலும் ஆகிக்கலாம், வயசு போனாலும் சரி, ஆனால் அந்த இந்த பருவத்தில் நடித்து வரக்கூடிய படங்கள் வராமல் போயிடும், நீ நடிக்க வேண்டிய அந்த கதாபாத்திரங்கள் இங்கே அமையாமல் போயிடும், நீ எதுக்கு இப்போ உடனே எம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். இதை கேட்ட SSR, சரி நம்ம மேலே எவ்வளவு பற்றும், நம் அவர் அவரே மிக உலகிலே சிறந்த நடிகர், மிகப்பெரிய நடிகர், தன்னோட நடிப்பின் பெருமை பற்றி பேசுகிறாரே, நீ நடிப்பை விட்டு ஏன் போனேன்னு கேட்கும்போது, ஏன்னா சில நடிகர்லாம் நடிப்பை விட்டு வெளியில் போனால் சந்தோஷப்படுவாங்க, ஏன்னா வாய்ப்புகள் நமக்கு வரும் அப்படி இப்படின்லாம். ஆனால் இவர் நீ இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அப்படி வாழ்ந்தவங்க தான் பழைய நடிகர்கள். ஒருத்தர் ஒருத்தரை ஒருத்தர் தொழிலை பாராட்டி, ஒருத்தர் திறமையை பாராட்டி தொழிலை வளர்த்து விட்டு ஊக்கப்படுத்தி வாழ்ந்தவங்கள் அதிகம். அதே நேரம் சில தீய சக்திகள் பிரித்து வேலை செய்யும் போது கூட அந்த சதியிலிருந்து அவர்கள் அவர்களை காப்பாற்றி மிக பெரும் நடிகர்களாகவும் மிக பெரும் மனிதர்களாகவும் தங்களை தனி முத்திரை பதித்து புகழ்பெற்று விளங்கியிருக்கிறார்கள் சிவாஜி கணேசன் அவர்களும் எஸ் எஸ் ரவிச்சந்திரன் அவர்களும். மீண்டும் ஒரு தகவலோடு நல்ல செய்தியோடு சந்திப்போம். நன்றி.